வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். நம்ம சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அக்டோபர் 1 அக்டோபர் 2க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி அக்டோபர் 2 யாருடைய பிறந்தநாள் அப்படின்னா நம்ம தேசப்பிதா, ஃபாதர் ஆஃப் நேஷன், அதாவது இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னா காந்தி, மகாத்மா காந்தி அவர்கள். அவங்களோட இன்னைக்கு 156வது பிறந்தநாள், காந்தி ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களோட பிறந்தநாள். இது மட்டும் இல்லாமல் இரண்டாவது பிரைம் மினிஸ்டர் லால் பகதூர் சாஸ்திரி அவங்களோட பிறந்தநாளும் இன்னைக்கு தான். அவங்க ஒரு மர்மமான முறையில் தான் இறந்து போனாங்க. ஸோ அதை பற்றி இன்னும் போய்கிட்டு இருக்கு கேசஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான பிறந்தநாள் தான் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு எக்ஸாக்டாக அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. ஓகேவா? 156வது காந்தி ஜெயந்தி. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் அதோட சேர்த்து பார்த்துருவோம். நமக்கு கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா UPSC, railway, SSC, defence and TNPSC எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, தேசிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, who has been appointed as the Director General of National Cadet Corps? NCC அப்படின்னா நேஷனல் கேடட் கார்ப்ஸ். NCC அப்படின்னா நேஷனல் கேடட் கார்ப்ஸ், ஓகேவா? கேடட் கார்ப்ஸ் இவங்க யார் அப்படின்னா இப்போதைக்கு யாரை வந்து ஜென்ரலா டைரக்டர் ஜென்ரலா டிஐஜின்னு சொல்லுவாங்க. ஓகே, டைரக்ட் ஜெனரல் ஆஃப் யாரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க இவங்கள தான். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் ஜெனரல் வீரேந்திர வாட்ஸ் அப்படிங்கிறவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். NCC தேசிய கேடட் கார்ப்ஸின் இயக்குனர் ஜெனரல் லெப்டினன்ட் ஜெனரல் வீரேந்திர வாட்ஸ் பொறுப்பேற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜெனரல் வாட்ஸ் டிசம்பர் 1998 இந்திய இராணுவத்தின் 19வது, அதாவது அந்த 19வது ரெஜிமெண்ட்ல குமாயன் ரெஜிமெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கு குமாயன் ரெஜிமெண்ட், மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இப்படின்னு ஏகப்பட்டது இருக்கு. இது 19வது குமாயன் ரெஜிமெண்ட்ல இவர் படைப்பிரிவில் நியமிக்கப்பட்டு வெல்லிங்டனில் உள்ள பாதுகாப்பு சேவைகள் பணியாளர் இதில் இவர் ஃபர்ஸ்ட் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கல்லூரியில் கமாண்டராக பணியாற்றியிருக்கிறார். லெப்டினன்ட் ஜெனரல் குர்பிர்பால் சிங்கிற்கு பிறகு இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. தேசிய மாணவர் படை NCCயை பற்றி நமக்கு தெரியணும். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணது அப்படின்னா ஜூலை 16 1948. ஓகேவா? தலைமையகம் எங்க அப்படின்னா புதுடெல்லி. பொன்மொழிகள் அப்படின்னா என்னன்னா மோட்டோன்னு சொல்லுவாங்க. பொன்மொழிகள்னா என்னன்னா மோட்டோ. ஓகேவா? இதோட மோட்டோ என்ன அப்படின்னா unity and discipline. Unity and discipline அப்படிங்கிறதான் இதோட மோட்டோ. ஓகே, ஸோ ஒற்றுமை மற்றும் ஒழுக்கம்.
அடுத்தது இரண்டாவது ஆல்ரவுண்டர் கிறிஸ் வாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ் வாக்ஸ், ஓகேவா? இவர் ஒரு ஆல்ரவுண்டர், சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறாரு. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர் இவர் கிறிஸ் வாக்ஸ். ஓகே, இவருக்கு ஒத்தி யார் யாரெல்லாம் வந்து ரீசெண்டாக ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு இதில் பார்ப்போம். ஓகே, ஆண்ட்ரோஸ் ரசல் மேற்கத்திய தீவுகள் அணி கிரிக்கெட்டை சேர்ந்தவர். ஹென்ரிச் கிளாசன் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர், cricket. Glenn Maxwell cricket. Vandana Kataria விளையாட்டு ஹாக்கியில் சேர்ந்தவர். ஓகேவா? முஷ்பிகுர் ரஹீம் கிரிக்கெட்டு வங்காளதேசத்தை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் மேரி எப்ஸ் இங்கிலாந்து விளையாட்டு கால்பந்து. Steve Smith cricket. Achanta Sharath Kamal table tennis. Mark Stoinis cricket. Virat Kohli, Rohit Sharma இவங்க கிரிக்கெட்டு, நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க. லலித்குமார் உபாத்யாயா சர்வதேச ஹாக்கியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறாரு. அப்புறம் வருண் ஆரோன் சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்றிருக்கிறாரு. அப்புறம் நிக்கோலோஸ் பூரன் அவரும் வந்து கிரிக்கெட்டு, அவரும் ஓய்வு. ஸோ இது பியூஷ் சாவ்லா விளையாட்டுலேருந்து அவரு கிரிக்கெட்டு. மார்டின் குப்தில் அப்படிங்கிறவர் அவரு கிரிக்கெட்டு. இத்தனை பேர் கிரிக்கெட்லேருந்து இந்த போன மாதங்கள் மட்டுமே இவங்க ரிட்டையராக ஆயிருக்கிறாங்க. இன்னைக்கு ரிட்டையர் ஆயிருக்கிறது யார் அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்த கிறிஸ் வோக்ஸுங்கிறவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், எந்த நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் கபிலாவுக்கு தேச துரோக குற்றத்திற்காக, தேச துரோக, அதாவது ஜோசப் கபிலாவுக்கு தேச துரோக குற்றத்திற்காக இவர் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து காங்கோ குடியரசை சேர்ந்தவர். ஓகேவா? காங்கோ குடியரசை சேர்ந்தவர். இவருக்கு ரிபப்ளிக் ஆஃப் காங்கோன்னு சொல்லுவாங்க. இவர் தேச துரோக குற்றத்திற்காக இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஓகே, காங்கோ ஜனநாயக குடியரசின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் கபிலாவுக்கு போர் குற்றங்கள், தேச துரோகத்திற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. எப்போ அப்படின்னா கிழக்கு பகுதி முழுவதும் பேரழிவை ஏற்படுத்திய கிளர்ச்சி குழுவான M23 ஆதரித்ததற்காக இவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா காங்கோவோட ரிபப்ளிக் ஆஃப் காங்கோவோட ஜஸ்டிஸ் கோர்ட்டு, ஓகேவா, அவங்களே இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஓகே, காங்கோவோட ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? Nigeria, Central African Republic, South Sudan, Sudan, Ethiopia, கென்யாலாம் இங்கே இருக்கா? இங்கே அங்கோலா, ஜமீபியா, மலாவாய், அப்புறம் ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ இதோ இருக்கு பாருங்க. So Democratic Republic of Congo வேற, ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ வேற. ஸோ அது இந்த அட்லாண்டிக் ஓஷன் கிட்ட இருக்கு. அதான் தலைநகர் பிரசாவில். இதோட நாணயம் என்னன்னா மத்திய ஆப்பிரிக்கா ஃப்ராங்க்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Central African franc. Okay, இந்த நாணயம் பேரு சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ஃப்ராங்க். ஓகேவா? அப்புறம் ராஜீவ் வர்மா சமீபத்தில் எந்த மாநிலம் யூனியன் பிரதேச தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கார்? டெல்லியோட ராஜீவ் வர்மா சமீபத்தில் யூனியன் பிரதேச தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறதுக்கு டெல்லிக்கு தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் அக்டோபர் 1, 2005 முதல் டெல்லியின் தலைமைச் செயலாளராக இது பண்றாரு. இவர் 1992 ஆக்மெண்ட் கேடர் IAS அதிகாரியாக ராஜீவ் வர்மா இருக்கிறார். ஓகேவா? அது என்ன ஆக்மெண்ட் அப்படின்னு cadre. He will succeed Dharmendra. September 30 அன்று ஓய்வு பெறருக்கு தர்மேந்திராவுக்கு பிறகு இவர் ராஜீவ் வர்மா இந்த போஸ்டிங்ல வருவார். ஓகே, சண்டிகரில் உள்ள அவரது தற்போதைய பதவியிலிருந்து டெல்லிக்கு மாற்றுறாங்க. ஓகே, 2025ஆம் ஆண்டுக்கான பொருளாதார சுதந்திர குறியீட்டில் இந்தியாவோட தரவரிசை என்ன? அதாவது index of economic freedom, index of economic ஃப்ரீடம்னு சொல்லுவாங்க. இதோட இந்தியாவோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 128வது ரேங்க். ஓகேவா? 128. இதில் யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசியாவை சேர்ந்து சிங்கப்பூர். டாப் 3 கண்ட்ரியில் சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து, அயர்லாந்து. ஓகேவா? இண்டெக்ஸ் ஆஃப் எக்கனாமிக் ஃப்ரீடம் 128வதுல இருக்கு. 2025 பொருளாதார சுதந்திர குறியீட்டில் 176வது நாடுகளில் இந்தியா 53 புள்ளி மதிப்பெண்களுடன் 122வது இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 26வது இடத்தில் பிராந்திய அளவில் 26வது இடத்துல இருக்கு. 2025 பொருளாதார சுதந்திர குறியீட்டில் உலக பொருளாதாரத்தில் பெரும்பாலும் சுதந்திரமற்றதாக இருக்கிறதுனால இது 2025 குறியீட்டில் சேர்க்கப்பட்டு 176 நாடுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து இதில் இருக்காங்கன்னா சிங்கப்பூர் 84.1% ஃபர்ஸ்ட் இடத்துலையும், அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்து 83.7% இரண்டாவது இடத்துலையும், அயர்லாந்து 81.3% மூன்றாவது இடத்துலையும் இருக்கு. ஓகே, பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக கருதப்படுது. அடுத்து ஆறாவது, மகாத்மா காந்தியின் எந்த பிறந்த நாளை அக்டோபர் 2, 2025 கொண்டாடுது அப்படின்னா இது 156வது பிறந்த நாள். ஓகே, இன்னைக்கு இந்த நாளை வந்து காந்தி ஜெயந்தின்னு சொல்லுவோம்.
காந்தி ஜெயந்தின்னு சொல்லுவோம். இவரோட 2025ஆம் ஆண்டில் 156 பிறந்தநாளை நாடு கொண்ட அவரது அகிம்சை, உண்மை மற்றும் எளிமை ஆகியவற்றின் பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் இன்னைக்கு கொண்டாடுறோம். இவர் ஒரு அரசியல்வாதி, சமூக ஆர்வலர், வழக்கறிஞர், அதுக்கப்புறம் வந்து சுதந்திர போராளி, இது எல்லாமே சொல்லலாம். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. ஓகேவா? அதுக்கப்புறம் இவர் ஏகப்பட்டது எப்போ உள்ள வந்தார் அப்படின்னா 1915ல இந்தியாவுக்குள்ள என்ட்ரு. கிட்டத்தட்ட 7 இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா சம்பரான் சத்தியாகிரகா, கேதா சத்தியாகிரகா, அகமதா மில்ஸ் கேஸு, அப்புறம் கிலாஃபட் மூமெண்ட்டு, நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டு, இந்த கிலாஃபட் மூமெண்ட்டு, ஜாலியன் வாலாபாக் மாஸ்கர், இதெல்லாம் சேர்த்து நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட், சட்ட மறுப்பு இயக்கம், அப்புறம் தண்டி மார்ச், இதிலே வந்துடுது சால்ட் சத்தியாகிரகா, அப்புறம் 7வது குயிட் இந்தியா மூமெண்ட்டு, இதெல்லாம் ஃபேமஸ். இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா இருக்குது, இன்னும் அதுக்கப்புறம் இர்வின் பேக்ட் இருக்குது, அப்புறம் கம்யூனல் அவார்டுக்காக போராடினது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ்லாம் இவருக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். அதுக்கப்புறம் மகாத்மா காந்தியோட பிறப்பு எப்போ அப்படின்னா அக்டோபர் 2, 1925 குஜராத்தில் போர்பந்தரில் பிறந்தார் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இறப்பு ஜனவரி 30, 1922 1948 நியூ டெல்லியில இறந்தார். கோட்ஸே அப்படிங்கிறவர் மூலயமா சுட்டு கொல்லப்பட்டார். இவர் லாஸ்டா சொன்ன வார்த்தை ஹே ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தேசத்தந்தை, அவர் இந்தியாவின் தேசத்தந்தைன்னு அழைக்கப்படுறாங்க. அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. சுயசரிதை எனது சத்திய பரிசோதனை அப்படிங்கிறது இவரோட my experiments with truth அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் முக்கிய இயக்கங்கள் மற்றும் நிகழ்வுகள்லாம் என்ன அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் போராட்டம், தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக போராடினாரு. சத்தியாகிரகத்தின் ஆரம்பம் இந்தியா திரும்பிய பிறகு இவர் இந்த சத்தியாகிரகம்னு கையில் எடுத்ததே தென்னாப்பிரிக்காவில தான். 1906ல இந்த சத்தியாகிரகம் அப்படிங்கிற விஷயத்தையே அவர் கையில் எடுத்தது. அது அங்கே சக்சஸ்னால அதை இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனை வெளியேறு, மற்ற முக்கிய உண்மைகள், அது இதெல்லாம் இருக்கு. ஓகே, அடுத்து ஏழாவது, இந்திய அணி 2025 ஆசிய கோப்பை சாம்பியன்ஸ் கோப்பையுடன் அவர்களின் தனிப்பட்ட பதக்கங்களையும் ஏற்க மறுத்த ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் பெயரை இதுல என்ன சொல்லியிருக்கு, குறிப்பிடவும் சொல்லியிருக்கு. இது யார் அப்படின்னா மோஷினி நக்வி. ஓகேவா? மோஷினி நக்வி இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில் சீஃப், இந்தியாவோட team refuse accept the Asia Cup 2025. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் கோப்பையை பெற மறுத்துவிட்டது. ஏனெனில் அது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் தலைவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவருமான மொஹ்சின் நக்வியால் வழங்கப்பட்டது. ஓகேவா? நக்வி பாகிஸ்தான் மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அப்புறம் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர் யார் அப்படின்னா மொஹ்சின் நக்வி. தலைமையகம் துபாய், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். நிறுவப்பட்டது 19 செப்டம்பர் 1983.
அடுத்தது எட்டாவது, ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை 2025 போது எந்த அமைப்புடன் இணைந்து யுனிசெஃப் குழந்தைக்கான வாக்குறுதி டிஜிட்டல் பிரச்சாரத்தை தொடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுல இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், ஓகேவா? சர்வதேச cricket council, international cricket council women cricket world கப்ல குழந்தைகளுக்கான வாக்குறுதி அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்காக வாக்குறுதினா promise to children, promise to children, promise to children அப்படின்னு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலும் யுனிசெஃப்பும் இணைந்து இந்தியாவில் இலங்கையிலும் நடைபெறவிருக்கும் ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக் கோப்பையை ப்ராமிஸ் வாக்குறுதி என்ற டிஜிட்டல் பிரச்சாரத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. நிறுவப்பட்டது 15 ஜூன் 1909. தலைமையகம் துபாய், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். தலைவர் ஜெய்ஷா. ஓகே. அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தி 2000 எந்த தேதியில அவரு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் 2002 அக்டோபர் தான். ஓகே. லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தி 2025 அக்டோபர் 2 அன்று இந்தியாவில் இரண்டாவது பிரதமரின் 121வது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. காந்தியோடது 156. இவர் வந்து தனது எளிமை, நேர்மை மற்றும் நாட்டின் மீதான அன்புக்காக போற்றப்படுகிறார். ஜெய் ஜவான் ஜெய் கிசான்ங்கிறது இவரோட ஃபேமஸ் கோட்ஸ். ஓகேவா? இதனால போறப்ப சொன்னார். அவரது ஊக்கமளிக்கும் முழக்கத்திற்காக அவர் சிறப்பாக நினைவுபடுகிறார். லால் பகதூர் சாஸ்திரி அக்டோபர் 2 1904 பிறந்திருக்கிறார். இவர் விஜய் காட் புதுதில்லியில் அஞ்சலிகள் இருக்கு. இவர் அந்த தாஷ்கண்ட் உஸ்பெகிஸ்தான் டூர் போயிட்டு வந்தப்போ அவருக்கு விஷம் கொடுத்து ஏரோப்ளேன்ல ஏதோ செத்த மாதிரி சொல்றாங்க தாஷ்கண்ட் அக்ரிமெண்ட் அப்போ. அப்புறம் இந்தியாவும் எந்த நாடும் முதல் எல்லை தாண்டிய ரயில் இணைப்பை நிறுவுவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலயே தெரியுது. ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸை வச்சே சொல்ல முடியும், பூட்டானோட. ஓகேவா? பூட்டானோட ஃபர்ஸ்ட் இணையுது. India Bhutan sign memorandum of understanding first cross border rail link. Okay, பூட்டானோட இந்தியாவும் பூட்டானும் முதல் எல்லை தாண்டிய ரயில் இணைப்பை நிறுவுவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திக்கப்பட்டிருக்கு. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கோக்ராஜர் மற்றும் கேலேஃபு, பனார்ஹட் மற்றும் சாம்சே ஆகியவற்றை இணைக்கும் முதல் எல்லை தாண்டிய ரயில் இணைப்பு இது. ரயில்வே வாரிய தலைவர் சதீஷ்குமார் மற்றும் பூட்டானின் வெளியுறவு செயலாளர் ஓம் பெமா சோடன் ஆகியோரோட இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்தாக்கப்பட்டிருக்கு. அடுத்து 11வது, பந்தவக்கர் புலிகள் காப்பகத்தில் யானைகளை கண்காணிக்க எந்த செயலி தொடங்கப்பட்டிருக்கு? யானைகளை கண்காணிக்க எந்த டைகர் ரிசர்வ்னா பந்தவ்கார் டைகர் ரிசர்வ். இது கஜ் ரக்ஷக் ஆப், கஜ் ரக்ஷக் ஆப். ஓகேவா? கஜ்ஜி ரக்ஷக் ஆப் அப்படின்னு சொல்லுவாங்க.
மத்திய பிரதேசத்தில் உள்ள பந்தவர் புலிகள் சரணாலய அதிகாரிகள் மனித யானை மோதலில் வளர்ந்து வரும் சவாலை எதிர்கொள்ள தொழில்நுட்பத்தை நோக்கி இந்த ஆப் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ரக்ஷக் ஆப், கஜ் ரஸ்கக் ஆப் யானைகள் நிகழ்நேரத்தில் கண்காணிக்க தற்போது காப்பகத்தில் பயன்படுத்தப்படுது. ஓகேவா? நடமாட்டம் மற்றும் நடத்தை உள்ளிட்ட நிகழ்நேர இருப்பிட தரவையும் வழங்குது இந்த ஆப். அதுக்கப்புறம் சர்வதேச முதியோர் தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இன்னைக்கு தான். ஓகேவா? அக்டோபர் 1. அக்டோபர் 1 முதியோர்கள் International Day of Older Person 2025, older person driving local and global action our aspirants, October 1. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 1ஆம் தேதி உலக சர்வதேச முதியோர் தினத்தை கொண்டாடப்படுது 1990ஆம் ஆண்டிலிருந்து. இது UN ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையால் தீர்மானிக்கப்பட்டு 45% நியமிக்கப்பட்டிருக்கு. சமூகத்தில் முதியோர்களின் முக்கியத்துவத்தையும் அவர்களின் கண்ணியம் மற்றும் நல்வாழ்வை பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தை எடுத்துக்காட்டுது. 2020 உள்ளூர் மற்றும் உலகளாவிய நடவடிக்கைகளில் முதியோர் ஈடுபடுகிறார்கள். ஓகேவா? அடுத்து சத்தீஸ்கரின் எந்த மாவட்டம் இந்தியாவின் முதல் அதிகாரப்பூர்வமாக குழந்தை திருமணம் இல்லாத மாவட்டமாக சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேலோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான், அதாவது நோ சைல்டு மேரேஜ். இதுதான் சத்தீஸ்கரின் எந்த மாவட்டம் இந்தியாவின் முதல் அதிகாரப்பூர்வமாக குழந்தை திருமணம் இல்லாத மாவட்டம். ஸோ சமூக சீர்திருத்தத்திற்கான ஒரு வரலாற்று மைல்கல்லாக சத்தீஸ்கரில் உள்ள பலாட் மாவட்டம் இந்தியாவின் முதல் குழந்தை திருமணம் இல்லாத மாவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆகஸ்ட் 27, 2024 அன்று நாடு தழுவிய அளவில் தொடங்கப்பட்ட இந்த குழந்தை திருமணம் இல்லாத இந்தியாவை இது வந்து அட்டைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பால்காட் மாவட்டம். இந்த சாதனை பஞ்சாயத்துகள், நகர்ப்புற அமைப்புகள், அங்கன்வாடி எல்லாமே இருக்கு. கடந்த 2 ஆண்டுகளாக இந்த குழந்தை திருமண வழக்குகள் எதுவும் பதிவாகல. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின், 2025 ஆண்டுக்கான 10 வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் உலக சதுரங்க சாம்பியன் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுல யாரு? இதுல ஷர்வனிகா ஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஷர்வானிகா. ஓகேவா? ஷர்வானிகா. ஸோ 10 வயது ஷர்வானிகா ஏஎஸ் 2025 பெண்கள் சதுரங்க சாம்பியன்ல பட்டம் பெற்றிருக்கிறாங்க. செப்டம்பர் 10 அன்று நடைபெற்ற உலக 10 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் சதுரங்க சாம்பியன்ஷிப்ல தங்கப்பதக்கம் வென்றது மூலயமா இவங்க இந்த இடம் பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? மொத்தம் 14 கொஸ்டின். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு உங்களோட புதுசாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.